ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்றைக்கி சாரீ எப்படி மேனுஃபேக்சர் பண்ணுறோம், ஒரு நியூ டிசைன்ஸ் எப்படி கொண்டு வரோம், அதுக்காக எவ்வளோ ஒர்க் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இதுதான் நமக்கு ஜக்கார்டு மிஷின்னு சொல்லுவாங்க. இது வந்து 400 ஊசி மிஷின் வந்து இந்த ஜக்கார்டு மிஷினில் தான் நம்ம வந்து அட்டை போட்டு நம்ம தறி ஓட்டும் பொழுது ஒவ்வொரு டிசைன்ஸ் வந்து நியூ நியூ டிசைன்ஸ் வரும். அதுக்கான ஒர்க்கு தான் இப்போ போயிட்டுருக்கு. இது பார்த்திங்கன்னா வி ஊக்கு, ஓ ஊக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து ரவுண்டாக இருக்கிறது வந்து ஓ ஊக்குன்னு சொல்லுவாங்க. வி மாதிரி இருக்கிறது வி ஊக்குன்னு சொல்லுவாங்க. இது ஈவனாக வச்சுட்டு இது மிஷினில் வந்து ஒவ்வொன்றா ஜாயின் பண்ணுவாங்க. ஜாயின் பண்ணதுக்கப்புறம் இந்த பாய் வடியை வந்துட்டு இந்த மாதிரி மிஷினில் கட்டி இந்த போர்டு கீழ் போர்டுன்னு சொல்லுவாங்க. மேல் போர்டில் ஃபஸ்ட்டு எல்லாம் இது பண்ணி கீழ் போர்டில் பாருங்கள், இது மாதிரி ஃபுல்லாக விசிறிடுவாங்க. விசிறினதுக்கப்புறம் இது ஃபுல்லாக விசிறி இந்த மாதிரி விட்டுருவாங்க. இது விட்டினதுக்கப்புறம் பாருங்கள், ஒவ்வொன்றும் எவ்வளோ ஈவனாக கட்டியிருக்கான்னு. இந்த பாய்வடி கரெக்டாக விசிறல அப்படின்னா டிசைன்ஸ் வந்து ஈவனாக எந்திரிக்காது, டிசைன்ஸ் வந்து நீட்டாக வராது, எல்லாம் மாறி மாறி வரும். அதனால் இதை நல்லா கேர்ஃபுல்லாக பண்ணணும். இது பண்ணதுக்கப்புறம் அடுத்த ஒர்க்கு பார்த்திங்கன்னா கம்பி கட்டுற ஒர்க்குங்க. இந்த சேரீயில் வந்து இந்த பேட்டு கம்பின்னு சொல்லுவாங்க. அதை வந்து ஈல்ஸ் கம்பியை வந்துட்டு இந்த பாய்வடியில் ஜாயின் பண்ணிட்டு அது ஒரே மாதிரி மட்டமாக வச்சு அதை வந்துட்டு எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் போர்டு ஃபுல்லாகவே அதை கட்டி முடிப்பாங்க. கட்டி முடித்ததுக்கப்புறமேல அடுத்த ஒர்க்காக பார்த்திங்க அப்படின்னா நம்ம இலை ரப்புறதுக்காக புனி பிரிப்பாங்க. இதை வந்துட்டு ஒவ்வொன்றா புனி பிரிக்கிறோன்னு சொல்லுவாங்க. இதை வந்து புனி பிரித்தா தான் நம்மளால் இலை ரப்ப முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா இதுக்கு நம்ம கட்டின வடிக்கு ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து வார்னிஷ் அடிப்பாங்க. இந்த முடிச்சில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வார்னிஷை நல்லா நீட்டாக வார்னிஷ் நல்லா படும்படி வார்னிஷ் பாருங்கள் எப்படி அடிச்சிருக்காங்க அப்படின்னு. இந்த வார்னிஷ் போட்டால் தான் அந்த முடி பிரியாமல் அப்படியே இருக்கும், இல்லைன்னா பிரிஞ்சிடும். இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த வார்னிஷ் அடித்ததுக்கப்புறம் இந்த வேஸ்டேஜ் எல்லாம் நீட்டிகிட்டு இருக்குல்ல, இதெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாமே கட் பண்ணி எடுத்துருவாங்க. இது எல்லாமே கட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் அடுத்தது பார்த்திங்கன்னா அப்படின்னா நமக்கு வந்துட்டு இலை ரப்ப ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இலை ரப்பணும் அப்படின்னா நம்ம இப்போ வந்து பண்ணையில் வாங்குறத பார்த்துட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி ஹீல்ஸ் கம்பியில் ஒவ்வொரு இலையாக நமக்கு வந்து பார்டரில் தனியாகவும் உடலில் தனியாகவும் இந்த இலையை வந்துட்டு ஒவ்வொன்றா வாங்குவாங்க. இது வாங்கி முடிச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம எண்டில் பார்த்துட்ருக்கோம் இந்த வீடியோவை. இதை வந்து பண்ணை வந்துட்டு இந்த பண்ணையில் வந்துட்டு ஒவ்வொரு இலையாக ஃபுல் அண்ட் ஃபுல் வாங்கி முடிப்பாங்க. ஏன்னா அந்த பண்ணை தான் நமக்கு நெசவுக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கும். அதனால் இந்த பண்ணையில் வந்து எந்த காயம் அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் நம்ம இந்த பண்ணையை வந்து நீட்டாக வச்சுருந்தா அப்படின்னா தான் நமக்கு வந்துட்டு தறி ஓடும் பொழுது நமக்கு நீட்டாக வரும். அதுக்காக இந்த பண்ணையை வந்துட்டு மேக்ஸிமம் புது பண்ணை தான் எல்லாருமே போடுவாங்க. அதுக்கடுத்து பார்த்தா அட்டையெல்லாம் வந்துருச்சு. நம்ம அட்டையை மாட்டி இப்போ நம்ம சாம்பிள் ஓட்டி பார்க்க போகிறோம். பாருங்கள், இதுதான் நம்மளுடைய பல்லு. பல்லு இந்த மாதிரி தான் இருக்கும் டிசைனு. இப்போ சாம்பிளுக்கு ஓட்டியிருக்கோம். இதே மாதிரி அடுத்தடுத்து நம்ம சாம்பிள்ஸ் எல்லாமே நம்ம ஓட்டி பார்க்கணும். அந்த அட்டை புது அட்டை எப்படி நீட்டாக இருக்குது அப்படின்ட்டு இதெல்லாம் ஓட்டி பார்த்ததுக்கு அப்புறமேலு ஃபைனலாக சாரீ இப்படி தான் இருக்கும்.
இவ்வளோ ஒர்க்கு முடிச்சதுக்கப்புறமேல நம்ம நியூ டிசைனை நம்ம பார்த்துட்டோம். இதுதான் நம்ம இந்த தறியில் நம்ம ஓட்ட போகிற நியூ டிசைன் saree. இது பாருங்க, இது எல்லாமே நம்ம வந்துட்டு ஒரு காப்பர் ஜரி வார்ப்பில் நம்ம 50 டீனர் வயலட் கலரில் நம்ம இந்த சாரியை கொண்டு வந்திருக்கோம். Full and full saree work பார்த்திங்க அப்படின்னா செம்ம கிராண்டாக கொண்டு வந்துட்டோம். இதுக்காக நம்ம இவ்வளோ மெனக்கட்டு இவ்வளோ ஒர்க் பண்ணால் தான் நம்மளால் ஒரு புது டிசைனில் ஒரு புது சாரியை நம்மளால் கொண்டு வர முடியும். நம்ம எதுக்காக இந்த வீடியோ அப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு டிசைன் நம்ம உருவாக்குறதுக்கு எவ்வளோ இது பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம். இந்த சாரியில் இதை நம்ம பிளான் அதை முடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 15,000லேருந்து 20,000 ரூபாய் செலவாகுங்க. நம்ம அதே தறியில் நம்ம ஒரு புது டிசைனை உருவாக்குறதுக்காக இவ்வளோ செலவாகும். Thank you, bye bye.